கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத பகுதி சங்கீதம் 69:30 மற்றும் 31 வசனங்கள். தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரி குளம்புமுள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும். தாவீது ராஜா நல்ல இசை கருவிகளை வாசித்து பாடல்கள் பாடி ஆண்டவரை துதிக்கக்கூடிய மனிதர். இந்த வேத பகுதியில் தாவீது ராஜா சொல்கிறாங்க, தேவனுடைய நாமத்தை பாடல்கள் பாடி அவரை துதித்து அப்புறம் ஸ்தோத்திரம் செலுத்தி மகிமைப்படுத்துவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாங்க. அதுதான் ஆண்டவருக்கு மிகவும் பிரியமாக இருக்கும். முன்னால் காலத்துலலாம் ஆண்டவருக்கு பலி செலுத்துவாங்க, விலங்குகளை பலி செலுத்துவாங்க. அந்த பலிகளை பார்க்கிலும் இதை மாதிரி துதித்து ஸ்தோத்தரித்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவது கர்த்தருக்கு பிரியமாக இருக்கும் அப்படின்னு சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார். சங்கீதம் 34:1 இவ்வாறு சொல்கிறாரு, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அதாவது அவர் தேவனை எக்காலத்திலும் அப்படின்னா எல்லா காலங்களிலும், கஷ்ட காலத்திலும் சரி, நல்லா இருக்கும் போதும் சரி, எந்த சூழ்நிலையிலும் அவர் அவரை ஸ்தோத்தரிக்கக்கூடிய ஒரு நபர். தாவீது ராஜா அவருடைய இக்கட்டான சூழ்நிலைகள்லையும் ஆண்டவரை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துவார். அதே மாதிரி அவருடைய கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துலேயும் அவர் ஸ்தோத்தரிக்கக்கூடியவர். தாவீது ராஜாவுக்கு நிறைய இழப்புகளை அவர் சந்திச்சிருக்கிறாரு. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைக்கு நெருக்கடிக்குள்ளே தள்ளப்பட்டிருக்காரு. ஆனால் எல்லா சூழ்நிலைகள்லையும் அவர் மேற்கொண்டு வர காரணம் அவர் ஆண்டவரை துதித்து பாடி ஸ்தோத்திர பலியிட்டு அவரை மகிமைப்படுத்தினது தான் அவருடைய வெற்றிக்கு முக்கியமான காரணம். தாவீது ராஜா சங்கீதம் 50:23 வசனத்தில் இவ்வாறு சொல்கிறார், ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய இரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார்.
இந்த வசனத்தில் வந்து ஸ்தோத்திர பலியிடுகிறவன் ஆண்டவரை வந்து மகிமைப்படுத்துகிறான்னு இந்த வசனம் வந்து நமக்கு வந்து சொல்கிறது. தன் வழிகளை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவன் வந்து ரட்சிப்பை வெளிப்படுத்துவார். அதாவது வழி சரியில்லாத வழியில் அவங்க நடந்துகிட்ருக்காங்க அப்படின்னா அவங்க வழியை சரியான பாதைக்கு அவங்க திருப்பும்போது தேவன் வந்து அவர்களுக்கு வந்து ரட்சிப்பை வந்து வெளிப்படுத்துவாங்க. எனவே நாம் எந்த சூழ்நிலை ஆனாலும் சரி, இக்கட்டான சூழ்நிலை ஆனாலும் சரி, நம்ம நல்லா இருந்தாலும் சரி, நம்ம கஷ்டப்பட்டாலும் சரி, நம்ம இழந்து போன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஆண்டவரை வந்து நம்ம வந்து அவருடைய நாமங்களை சொல்லி துதித்து ஸ்தோத்திர பலியிட்டு அவரை மகிமைப்படுத்த கடவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.